என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாளுக்குள் தேவன் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தன் பிள்ளைகளை நடத்துகிற விதமே வித்தியாசமானது. நீங்கள் பல வேளைகளில் கேட்கிறீர்கள், ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் எனக்கு ஏன் இந்த துன்பம், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த போராட்டம், நான் விரும்புகிற காரியம் ஒன்றாயிருக்க நடக்கிற காரியம் வேறா இருக்கிறதே என்று நீங்கள் நினைக்கலாம். அற்புதமான ஒரு வசனத்தை இன்றைக்கு நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதக்காரன் சில மக்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் அந்த நிகழ்வுகளின் நடுவே ஆண்டவர் எப்படி நடத்துகிறார் என்பதையும் அழகாக பதிவிட்டிருக்கிறார். நூற்றி ஏழாம் சங்கீதத்தில் நூற்றி ஏழாம் சங்கீதம் முப்பதாவது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். இந்த வேத பகுதி கடல் யாத்திரை செய்கிற மக்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கொந்தளிப்புகள், அலைகள், புயல்கள் எல்லாம் வீசியது, அவர்களை ஆண்டவர் எப்படி காப்பாற்றினார் என்பதை குறித்து சொல்லுகிற ஒரு வேத பகுதி. இந்த சங்கீதத்தை நான் விரும்பி வாசிப்பது உண்டு. ஏனெனில் இதில் நான்கு கூட்ட மக்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் அவர்கள் கஷ்ட நேரத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் கொடுத்த விடுதலையையும் இந்த சங்கீதம் பதிவிட்டிருக்கிறது. முப்பதாம் வசனம் சொல்கிறது, அமைதல் உண்டானது நிமித்தம் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நாடுகிறீர்கள். ஒரு உயர்வு, ஒரு நன்மை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெருக்கம், ஒரு அமைதி, ஒரு சமாதானம், ஏதோ ஒன்றை நாடுகிறீர்கள். அந்த இடத்திற்கு போய் சேர்ந்து விட மாட்டோமா, அந்த துறைமுகத்தை சென்று அடைந்து விட மாட்டோமா என்று நீங்கள் அங்கலாய்க்கிறீர்கள். இந்த வேத பகுதியில் கடல் யாத்திரை பண்ணுகிற மக்களுக்கு கொந்தளிப்பு, அலை, புயல் இவைகள் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்ததாம். மேலே ஏறி கீழே இறங்கினார்களாம். அப்படிப்பட்ட ஒரு உயர்வும் தாழ்வும் நிறைந்த அலைக்கழிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று. அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வசனம் இருபத்தி எட்டு. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார், கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. வாழ்க்கை உங்களுக்கு கொந்தளித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் துக்கத்திலும் துயரத்திலும் புயல் நடுவிலும் அலைகள் நடுவிலும் கொந்தளித்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயோ, இந்த பிரச்சனை இவ்வளவு மோதுகிறது, இந்த சூழ்நிலைமை இவ்வளவு இருக்கிறது என்று. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல விரும்புகிறேன். அந்த கடல் யாத்திரை செய்த மக்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு தங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்ட பொழுது கொந்தளிப்பை அமர்த்தினாராம், அலைகள் அடங்கியதாம். இந்த நாளெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த கொந்தளிப்பு அடங்கும், இந்த அலைகளை அடக்குவார், இந்த கொந்தளிப்பு அடங்கும், இந்த அலைகளை என் ஆண்டவர் அடக்குவார், அமைதலை உண்டு பண்ணுவார், நான் நாடின துறைமுகத்தில் என்னை கொண்டு போய் சேர்ப்பார். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கிற கொந்தளிப்பு அடங்கும், என் வாழ்வில் இருக்கிற கொந்தளிப்பு அடங்கும், இந்த வியாதியின் கொந்தளிப்பு அடங்கும், இந்த சூழ்நிலை மாறும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய விசுவாச அறிக்கை. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அலைகள் அடங்குகிறது, அமைதல் உண்டாகும், நாடின துறைமுகத்தில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். நீங்கள் இடையிலே மூழ்கி போக போவது இல்லை, இடையிலே அமிழ்ந்து போவதும் இல்லை, அழிந்து போவதும் இல்லை. ஒரு ஆண்டவர் இருக்கிறார், ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நாடின துறைமுகத்தில் போய் சேர்வீர்கள். உங்களுக்காய் ஜெபம் செய்ய விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, அன்பின் தேவனே, வாழ்க்கையில் வீசுகிற புயல், அலை, ஆண்டவரே கொந்தளிப்பு, இவைகளின் மத்தியில உங்களுடைய பிள்ளைகள் தத்தளிக்கிறதை அறிந்திருக்கிறீரப்பா. என்ன செய்வது என்று தெரியவில்லை ஆண்டவரே, திகைத்து நிற்கிறார்களே. ஆனால் இந்த சங்கீதத்தில் வாசித்த மக்கள் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது கொந்தளிப்பை அமர்த்தினீர், அலைகளை அடக்கினீர், அமைதி உண்டாக்கினீர், நாடின துறைமுகத்தில் கொண்டு போய் சேர்த்தீரப்பா. உங்க பிள்ளைகளும் எதை நாடி நிற்கிறார்களோ, இது நடந்தால் நன்றாய் இருக்கும், இந்த இடத்திற்கு நான் போய் சேர்ந்து விட்டால் நன்றாயிருக்கும் என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிற அந்த நாடின துறைமுகத்துக்கு உங்க பிள்ளைகளை கொண்டு போய் சேருங்க ஆண்டவரே. கிருபையின் கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்வார், அமைதல் உண்டாகும், நாடின துறைமுகம் நிச்சயம் போய் சேர்வீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.